அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள்.
உணர்வு எழுச்சியோடு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடங்கிரும். இந்த காலம் சூரியத்தை அடக்கம் செய்கிற காலம். அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நேற்று எல்லாம் எங்க தம்பி வீட்டுல ரைடு NIA எல்லாருக்கும் தெரியல, ஆனா NIAக்கு தெரிஞ்சிருக்கு. சீமானும் அவன் தம்பிகளும் எப்படி திராணி உள்ளவர்கள் இந்த நாட்டிலே என்பதை அவர்களுக்கு தெரியுது. எல்லாம் சொன்னா Seeman B team, B team, B team, பாஜகவுடைய பி டீம் சீமானும் அவன் தம்பிகளும். நான் அன்போடு கேட்கிறேன், இந்த trichy மண்ணிலே உண்மையிலே உங்களுக்கு மான ரோசம் இருந்தால் தமிழ்நாட்டில் யார் பி டீம் என்பதற்கு சொல்வதற்கு தயாரா? தமிழ்நாட்டில் என் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா என் அண்ணன் சீமான்டா. மற்ற கட்சியில போனா 10 மணிக்கு மேல குடிக்கணும்பா. இந்த நான் குடிச்ச ஒரு காலத்துல. ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழனும் இந்த நாட்டுடைய வரலாற்றை, மொழியை, பண்பாட்டை காக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற ஆற்றல் பெற்ற தலைவன் என்னுயிர் அண்ணன் seeman அவர்கள். அவரை முடக்கணும், அடக்கணும், டே கட்டக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆளு. எங்க அண்ணன் முகத்தை பாருடா, எங்க அண்ணன் முகத்தை பாரு, கொஞ்சமாவது பயம் இருக்கான்னு பாரு. நீ என்ன ரைடு வேணாலும் போடுற ராஜா, நீ என்ன வேணாலும் போ, டெல்லியில இருந்து கூட ஆளாச்சிருவா. 2026 இந்த மண்ணை அராஜா செய்கிறவன் என்னுயிர் அண்ணன் செந்தமிழ் seeman. இந்த trichy மண்ணில் சொல்லிட்டு போறேன், உங்க ரைடுக்கு நான் கூட என்னடா ரயில்லாம் போடுறானுங்க, நம்ம வேற தனியா இருக்கிற ஒண்ணுமே இல்லையே நினைச்சேன். நேற்று தான் முடிவு பண்ணேன், உயிரே இந்த மண்ணிலே நான் இறந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காக, இந்த மண்ணுடைய விடியலுக்காக இறப்பேனே ஒழிய எவன் காலையும் கழுவி தண்ணி குடிக்க மாட்டேங்கிற முடிவை நேற்று தான் எடுத்த நான். அதனால உங்க ரைடு, நீங்க பயமுறுத்துறது, இந்த கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது. சில யூடியூபர் இருக்கிறான் மானங்கட்ட பயல்வோ. என் அண்ணன் காலில இருந்து சாயந்தரம் வரலையும் பேசுவாரு, நல்லதை ஒரு செய்தி கூட போட மாட்டான். 10 ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுவை எவனும் போடல. நேத்தி போட்டோன்னு எல்லாரும் போடுறான்.
எழுதி வச்சுக்க. ஆட்சிக்கு வர்றோம், எங்க அண்ணன் என்ன நினைச்சாரோ செய்து முடிக்கிறாரு, இது 2000-ல் நிறைவேறும் என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என் உயிரன் சீமானுடைய உடைமை, ஆயிரம் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி முடிக்கிறேன். naam tamilar.